எது நடந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் நடக்காது இன்னால் இல்லாஹே ஓ இன்னா இலையராஜு எது நடந்தாலும் ஒரு வார்த்தை சொல்லிடுங்க யா அல்லாஹ் நானே உனக்கு சொந்தம் உன் பால் திருப்ப வர இருக்கிறேன் என்ன அர்த்தம் அதுக்கு யா யாழ எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா என் வீட்டுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா யா அல்ல எனக்கே எக்ஸ்பயர்ட் டேட் இருந்தா ஏனுடைய ஃபோனுக்கு எக்ஸ்பயர் டேட் இருக்காதா அல்லாஹவுடைய நல்லடியார்களே இந்த மாதிரி அடிக்கடி சிந்திக்க பாருங்கள் நான் பெயிருவேன் இந்த உலகத்தை விட்டு நான் இந்த உலகத்தை விட்டு போகிற நாள் நெருங்குது இப்படி நினைத்தால் உங்களை விட்டு எந்த சொத்து போனாலும் அது பாரமாக இருக்காது உளவியலாளர்கள் சொல்கிறாங்க நெஜமாக கவலை என்பது மன பிரம்ம கவலை என்று உருவாகிறது மனசில இந்த மனசாலே இது இல்லாமல் ஆக்கலாம் உதாரணத்துக்கு சொல்கிறேன் கேளுங்க நான் இதுக்கு முன்னாடி ஐபிஎம்லேயும் சொன்னேன் ஒரு கவுன்சிலிங் ஒரு மோயிரம் காணலை ரிங் காணலைன்னு ஒரு ஆள் வந்தால் அவங்களுக்கு எப்படி நாங்கள் கவுன்சிலிங் பண்ணுவோம் தெரியுமா ரிங் எடுத்து காணலையா அளந்துட்டு வர்றாங்க அவங்களுக்கு சொல்லுவோம் அப்படியா கொஞ்சம் போய் தேடி பாருங்க பல கவுன்சிலிங் மெத்தட் இருக்கா அதில் ஒரு மெத்தட் தான் வீட்டில் போய் தேடி பாருங்கள் ரிங் இருக்குமே அல்மாரில் அவர் ஹஸ்பண்டை சொல்லிடுவோம் அவங்க ரிங் காணலை தானே அவங்க அதே மாதிரி காப்பையும் எடுத்துருங்க காப்பையும் முள்ள ஒழித்து வச்சிருங்க அவங்களை குணப்படுத்துறதுக்கு நாங்கள் அதை செய்கிறோம் சொல்லுவோம் அவர் காப்பையும் ஒளிச்சு வச்சிருவாரா போகிற பொம்பளை இன்னாயிருவா போய் தேடி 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 பார்த்து வந்ததை விட ஒப்பாரி வச்சுட்டு வருவா நான் வந்ததை உங்கள்ட்ட காணல அப்புறம் அந்த கொஞ்ச நேரத்துக்கு அவருக்கு போய் தேடி காப்பை ஒளிச்சு இருந்து காப்பை வச்சு தேடினு வைங்க அந்த பொம்புலக்கு கவலை மறந்துடும் காப்பை கண்ட உடனே அம்மாடி காப்பு கிடைச்சிட்டு அந்த மோயிரம் போனா போட்டோம் அது ஏழையா இருந்தானே அது பத்தாயிரம் இது வந்து ரெண்டு பவுன் காப்பு ஒரு லட்சம் அப்படின்னு மனசு ஆறுதல் அடைஞ்சிருக்கு இது மனித இயல்பு இப்ப உங்கள ஒரு ஆளுக்கு நோய் நோய் இருந்தா இப்ப நான் சொல்றேன் இந்த நோய் வந்து உங்களுக்கு மட்டும் இருந்தா நீங்க கவலைப்படுவீங்க புத்தலத்துல பாதி பேருக்கு நோய் இதே நோய் என்ன செய்வீங்க அவங்களுக்குமா அறுத்தொட்டு அப்புறம் நோய் பரவாயில்ல காய்ச்சல் உங்களுக்கு பரவாயில்ல போயிருங்க அவங்களுக்கு இருக்குது இவங்களுக்கு இருக்குது எனக்கு மட்டும்தான் நினைச்சா அந்த பிரச்சனை வரும் நம்பர் ஒன் எப்ப எனக்கு மட்டும் நினைச்சிடாதீங்க

ஆஹா பேத்தி பேரனுக்கு எல்லாம் கொடுக்க போல எல்லாம் போயிருமே போதாம் போயிருமே அஞ்சு கோடி கையில வந்த கவலை வரும் அஞ்சு கோடி கிடைக்கும் கேட்பாடுவீங்களே அப்ப சந்தோஷம் வரும் உளவியலாளர்கள் சொல்றாங்க நம்பிக்கையில தான் சந்தோஷமும் கவலையும் இருக்கு இந்த பாயிண்ட் நான் விவரமா ஒருவருக்கு சரி விளக்கணும் ஆனா அஞ்சே நிமிஷத்துல முடிச்சிடுறேன் நல்லா புரிஞ்சுக்கோங்க இது சைக்காலஜிக்கல் பாயிண்ட் நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு இப்படி சொல்றேனே இந்த ஊர்ல இருந்து ஒரு ஆள் உம்ரா போறாங்க உம்ரா போகிறதுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி அவங்க மூஞ்ச கொஞ்சம் பாருங்க பாபு சிரிச்சிட்டே இருப்பாங்க மக்காவில் வெயிலோ தெரியாது நிறைய சனமோ தெரியாது நான் உம்ரா போகிறேன் அப்படின்னு அடிக்கடி மக்காவை நினைப்பாங்க உடம்பு வேணுமான புத்திரத்தில் இருக்கலாம் மனசு மக்காவில் இருக்கும் சில பேர் வெளிநாட்டுக்கு போகிற நேரம் அந்த சுற்றுலா போகிற நேரம் அதையும் நினைப்பாங்க இப்போ என்ன ஆகுது அவங்க மனசு அங்கே போய் இறங்கி அந்த கிரியை முடித்த பிறகு அது முடிஞ்சிடும் நினைச்சிட்டு இருக்கிற அளவுக்கு சந்தோஷம் கூட சில நேரம் அடைகிற நேரம் இருக்காது என்ன போய் இறங்கின மதியினாவுக்கு போனா இடுப்பே வலிக்கும் இவ்வளவு பிரயாணம் கலைப்பா கஷ்டமா அந்த நினைச்ச அளவு கூட சில நேரம் இருக்காது மனித வாழ்க்கையில நம்பிக்கையில தான் சந்தோஷம் இருக்கு எப்பயும் நினைங்க நான் நல்லா வாழுவேன் என்னைய விடுமாட்டான் என் பிள்ளைகளை நல்லா வைப்பான் பிள்ளை ஏதாவது நடந்தா கூட நல்லதே நினைங்க இது இது வந்து அதுக்குதான் இப்ப எங்களுக்கு ஏதாவது நடந்தா இருக்க வந்தா அல்ல பெருசா தர போறான் போல நான் மசூரால சொல்லுவேன் அமைப்பில் ஏதாவது பிரச்சனை வந்தா நான் மசூரால் அப்படியே சொல்லுவேன் அல்ல இருக்கிறான் பெருசா தர போறான் போல கண் கூட தந்திருக்கிறான் கண் போக் போன ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டுல ஒரு மிட்ல கட்டுமையான ஒரு பிரச்சனை கட்டுமையான ஒரு சிக்கல் நான் மஷூரா சபையை கூப்பிட்டு அல்ல எங்களுக்கு வந்து ஏதோ பெருசா தரப்போறான் போலன்ற ஆனால் ரெண்டாயிரத்தி பதிமூணு லாஸ்ட் ஆக போக்கல இவ்வளவு காலம் இல்லாத ஒன்றை அல்லா தந்துட்டான் அவ்வளவு பெருசா தந்துட்டான் அதனால சொல்றேன் கொடுப்பா எடுப்பான் தருமா விடுவா இதா ஏதோ நடக்குதா கவலைப்படுறேன் தர போறான் மாஷா அல்லா ஒன்றுமே இல்லாம போச்சு கிடைக்க போத நம்புங்க ஸ்ட்ராங் அனுப்பிங்க நீங்க ஹெல்த்தி அனுப்பிங்க அதனால அல்லாவுடைய நல்லடியார்களே இந்த அடிப்படையை மனதில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லி முடிக்கிறன்னா கேள்வி பதிலுக்கும் வாக்களிக்கப்பட்டிருக்கிறதுனால பத்து நிமிஷம் தரலாம் கேள்வி பதிலுக்கு அதுக்கு மேலே நேரங்களில் அல்லாவுடைய நல்லடியார்களே கடைசி உண்ட சொல்கிறேன் சைக்காலஜிக்கல் பாயிண்ட்ஸ் எனக்கு நிறைய விவரமாக சொல்ல முடியலை ஏன்னா இந்த பாயிண்டை பொறுத்தல அவசரமாக ஒவ்வொன்றா சொல்ல இயலாது இது ஒவ்வொன்றா விவரமாக பேச வேண்டியது ஏனண்டா முதல் நான் வச்ச பாயிண்ட் ஒரு மணி தேழத்துக்கு மட்டும் நான் உங்களுக்கு புரிய புரிய வைத்தது என்னண்டா உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இல்லை பிரச்சனை எல்லாருக்கும் பிரச்சனை இந்த பிரச்சனை நேரம் அல்லா என்னோட இருக்கிறான்னு நீங்கள் நம்பினால் அல்லாவுடைய உதவி வரும் என்று நம்பினால் உதவியும் வரும் உங்களுக்கு எதுவும் நடக்காது என்ன மனசு தான் பயப்படுவது மனசு தான் கவலைப்படுகிறது அதே மனசுல நம்பிக்கை விட்டு பாருங்க அல்லா தர போறான் நான் நல்லா வாழ போறேன் அல்ல மறுமையில் இப்படி பாக்கியம் வச்சிருக்கிறான்டா அது கவலையே இல்லாம போயிரும் சந்தோஷமா இருக்கும் ரசூல் செல்லல்லா உலைவ செல்லும் அவர்கள் திங்கக்கிழமை நாள் அல்லாவுடைய தூதர் செல்லல்லா உலைவ செல்லும் அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த கடைசி திங்க திங்கக்கிழமை இன்னொரு திங்கக்கிழமை இந்த உலகத்தை

அவர்கள் திங்கட்கிழமை சுபவுக்கு பிறகு நுகருக்கு முன்னாடி ஒரு நேரத்தில் ரசூலுல்லாவை கடைசியான சந்திப்புக்கு வருவார்கள் ஆயிஷா அம்மா அவர்கள் பக்கத்தில் இருக்க நாயகம் செல்லல்லாலே சொல்லுவார்கள் ஆயிஷா கொஞ்சம் போங்க ஆயிஷா நாயகி தூரம் ஃபாத்திமா நாயகி ரசூலுல்லா தன்னுடைய ஈரக்குலை என்று சொன்ன தன்னுடைய மகள் ஃபாத்திமா ரதி எல்லாமோடு பேசுவார்கள் பாத்திமா அவர்கள் அழுகிறார்கள் அல்லாஹுடைய தூதர் செல்ல அலா செல்லத்தை பார்த்து அழுகிறார்கள் ஃபாத்திமா ரலி அல்லான் மறுபடி சிரிக்கிறார்கள் வெளியே போகிற நேரம் ஆயிஷா அம்மா கேட்டார்கள் என்ன ஃபாத்திமா சிரித்தீர்கள் அழுதீர்கள் ஒன்றுமே புரியவில்லையே அந்த நேரத்தில் ஆயிஷா அம்மாவுக்கு ஃபாத்திமா நாய் ஒன்றும் சொல்லவில்லை ரசூலுல்லா வபாத்தானதுக்கு பிறகு ரசூலுல்லாவுடைய ஜனாசா மௌத்தானதுக்கு பிறகு ஃபாத்திமா ரலி அல்லான் அவர்களுக்கு ஆயிஷா நாய் சொல்லுவார்கள் என் தகப்பனார் எனக்கு சொன்னார் ஆயிஷ் ஃபாத்திமா வளமைக்கு மாற்றமாக ஜிபுரில் இரண்டு தடவை வந்து விட்டார் இந்த உலகத்தை விட்டு நான் போய் விடுவேன் பாத்திமா என்று எனக்கு நினைக்கிறது என்று சொல்லுகிற நேரம் தாங்க முடியாமல் அழுதேன் பிறகு நீதான் சொர்க்கத்திலே ராணி என்று சொன்னார்கள் எனக்கு பிறகு நீதான் என் பக்கத்திலே முதல் முதலாக வருவாய் என்று சொன்னார்கள் அதை நினைத்து சிரித்தேன் அல்லாவுடைய தூதர் ஒரு வார்த்தை சொன்னார் பாத்திமா கவலைப்படாதே இன்றைக்கு பிறகு உன்னுடைய தகப்பனுக்கு எந்த வருத்தமும் இல்லை பாத்திமா அல்லாவுடைய தூதர் கடுமையாக வருத்தமைப்பட்ட

என்னை கண்ணியப்படுத்துவான் அல்லாஹுடைய நல்லடியார்களே லுகருக்கு நெருங்க பார்க்கிறது நாயகம் செல்லல்லா உலைவு செல்லும் அந்த நாள் லுகரில் இந்த உலகத்தில் இருக்கவில்லை அந்த சுபகுக்கு பிறகு ரசூலுல்லாவுக்கு ஒரு துளுகை இல்லை அல்லாவுடைய தூதரை சந்திக்க வந்தவர்கள் போய்விட்டார்கள் ஆயிஷா அம்மா வீட்டில் இருக்கிறார் ஆயிஷா ரலிலான்னு சொல்லுகிறாள் என்னுடைய களத்துக்கு கீழ் என் மார்பு பகுதியில் ரசூலுல்லாவுடைய தலை கணக்க பார்க்கிறது என் சகோதரன் அப்துர் ரஹ்மான் வருகிறார் ரசூலுல்லாவுடைய விரல் மேலே நோக்கி இருந்தது கூரை நோக்கி வானத்தை நோக்கி அப்படி இருந்தது அல்லாவுடைய தூதர் வாயை கொப்பளித்து விட்டார்கள் அந்த மிஸ்வா குச்சியினால் கொப்பளித்துக் கொண்டிருக்கிற நேரம் விரல் இப்படியே இருந்தது நான் ரசூலுல்லாவை பார்த்தேன் ரசூலுல்லா என்னுடைய மார்பிலே அப்படி தலை சாத்திருந்தார்கள் என் களத்துக்கு கீழே தான் ரசூலுல்லா இருந்தார்கள் வர வர பாரமாக கொண்டிருந்தது அல்லாஹ்வுடைய தூதர் மேலே கண்கள் மேலே சென்று கொண்டிருந்தது கையும் விரலும் கண்ணும் மேலே குத்து கொண்டிருந்தது ரசூலுல்லா ஒரு வார்த்தை சொல்வதை நான் கேட்டேன் அல்லாஹு அல்லாஹும்

குத்தியது ரசூலுல்லா எங்களை விட்டு பிரிந்து விட்டார்கள் அல்லாஹ்வுடைய தூதர் மௌனமாகி விட்டார்கள் இன்nalillahi <laughs> wa inna ilayhi <laughs> rajiun ஆனால் ஆயிஷா ரழியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தாங்க முடியவில்லை அந்த சமுதாயம் இந்த வேதனை எப்படி தாங்கிருக்கும் திங்கக் كلمه செவ்வா كلمه புதன் كلمه ராตรี மஷூரா அல்லாவுடைய தூதருக்கு ஒவ்வொருவரும் வந்து தொழுவிக்கிறார்கள் நபிமார்கள் எங்கே அங்கே அடக்கம் செய்யப்பட வேண்டும் நபிமார்களுடைய உடல் இந்த புதன்கிழமை ராத்திரி ஆயிஷா அம்மா சொல்லுகிறார்கள் நான் வீட்டிலே இருக்கிறேன் கேட்கிறது சவாலால் மண்ணை தோண்டுகிறார்கள் நான் நினைக்கிறேன் ரசூலுல்லாவை மண்ணுக்குள் வைக்கிறார்கள் திரும்பி வந்தார்கள் நடுநிசை எனக்கு போக கிடைக்கவில்லை போக முடியல ரசூலுல்லாவை அடக்கம் செய்துவிட்டு வந்தார்கள் நான் கேட்டேன் எப்படி அப்பா உங்கள் கைகளால் எடுத்து மண்ணை அவர் தலையில் போட முடிந்தது அவர் எப்படி உங்களுக்கு புதைக்க முடிந்தது இந்த வேதனையான இந்த சம்பவத்தை எங்களுக்கு வேதனையாக இருக்கிறது அவர்கள் அவர் அந்த கவலையை சப்பி ஒழுங்கினார் அந்த பயத்தை சப்பி ஒழுங்கினார் எல்லாரும் சொன்னார்கள் சொன்னார்கள் யாராவது அல்லாவுடைய தூதர் மரணித்து விட்டார் என்று சொன்னால்

உமர்களை சொல்லுகிறார் என் கையில் இருந்த வாழ் ரசூலுல்லாஹ் பிரிந்து விட்டார்கள் என்று அப்பொழுதுதான் நான் நம்பினேன் நான் நினைத்தேன் பிறகுதான் திருமறை குருவான் நடக்கிறது இந்த வேதனை நானும் நீங்களும் அந்த இடத்தில் இருந்தால் இந்த உலகத்தில் எதை இழந்தாலும் ரசூலுல்லாவை இழந்த வேதனை அதைவிட ஒரு வேதனை உண்டா அப்படி ஒரு வேதனை சகித்துக் கொள்ளலாமா அபுபக்கர் அவர்கள் என்ன எழும்பி பேசினார்கள்

வேற ஒரு இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை விட வேற இழப்பு இந்த சமுதாயத்துக்கு உண்டா அதை தாங்க முடியும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் வேற எதையும் தாங்கும் உள்ளத்தை அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தருவான் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே பேசுற எனக்கு கேட்கிற உங்களுக்கு முசீபத்துகள் வந்தே தீரும் அது வராமல் இருக்காது பிரச்சனைகள் வரும் வந்து கொண்டே இருக்கும் அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே சில வேளை நானும் நீங்களும் தர்மம் கொடுத்திருப்போம் சில வேளை ராத்திரி சாப்பிடுவதற்கு கூட இல்லாமல் அம்புட்டையும் கொடுத்து வைத்திருப்போம் அல்லாஹ்வை நம்பி கொடுத்திருப்போம் அப்படி கொடுப்ப கூடியவர்களும் கொஞ்சம் தான் இருக்கிறார்கள் ஆனால் நிச்சயமாக அந்த இரவு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் வெளி உலகத்துக்கு நீங்கள் சாப்பிடாவிட்டாலும் அல்லாஹ் நிச்சயமாக உங்களுக்கு உணவு தருவான் உங்களுக்கும் எனக்கும் தெரிந்த பல முறை நான் பேசிய ஒரே ஒரு செய்தியை சொல்லிவிட்டு முடிக்கிறேன் ரசூலுல்லாவுடைய சபையிலே ஒரு விருந்தாளி வந்திருக்கிறார் மண்கானை யார் அல்லாவை மறுமையை நம்புறார்களோ அவர்கள் விருந்தாளியை சங்கைப்படுத்தட்டும் அல்லாஹ்வுடைய தூதர் சல்லிசல்லம் சொல்லுவார்கள் சஹாபாக்கள் எல்லாம் இருக்கிறார்கள் யார் வீட்டிலையுமே ஒன்றுமே இல்லை அல்லாஹ் மீது ஆணையாக சொல்லுகிறேன் அகளு சுஃபாக்கள் முற்றவழி தோழர்கள் உண்மையாக சொல்லுகிறேன் ஒருங்கீச்ச பணத்தை பாதி பாதியாக பிரித்து சாப்பிட்டார்கள் இது கதையல்ல கப்சா அல்ல இது கதை அல்ல நெஜப் அவர்களுடைய பயிர்களை அல்லா தன்னுடைய அருளால் நிரப்பினான் தன்னுடைய அருளால் அவர்களை நிரப்பினான் பறக்கத்தால் நிரப்பினான் நாயகம் செல்லல்லாவை செல்ல முடிய சபைக்கு ஒரு விருந்தாளி வந்து விட்டார்கள் மதீனமா நகரத்திலே ஓகோ என்று பணம் இல்லை விருந்தாளியை சங்கைப்படுத்துவதற்கு யாரிடமும் ஒன்றுமே இல்லை அபு தல்கா சொல்லுகிறார் யார சொல்லல்லா நான் சங்கைப்படுத்துறேன் வீட்டுக்கு போன செய்தி உங்களுக்கு தெரியும் மனைவி உமு பத்தி உங்களுக்கு தெரியும் போனால் அபு தல்கா பிள்ளைகளுடைய சாப்பாடு மட்டும் இருக்கிறது ரெண்டு சின்ன பிள்ளைகள் அவர்கள் அவர்களை தூங்க வைத்து விட்டார் அபு தல்கா உட்காருகிறார் லாம்பு பத்துகிறது விருந்தாளி உட்காருறார் சாப்பாடு எடுப்பதை போன்று பாவனை செய்து அப்படியே விளக்கை அணைத்து விடுகிறார் அபு தல்கா டோட்டல் இருட்டு ஃபுல்லா இருட்டாச்சு யாருக்குமே ஒண்ணும் தெரியாது அபு தல்கா அவர்கள் சாப்பிடுவது போன்று பாவனை செய்கிறார் விருந்தாளி வயிறார சாப்பிடுகிறார் இருவர் சாப்பிட்டால் போதாது தான் ஒருவர் வயிறார சாப்பிடட்டுமே என்பதுக்காக விளக்கை அணைத்து சாப்பிடுவது போன்று பாவனை செய்து ராத்திரி முழுக்க பசியில் இருந்து தூங்கிவிட்டு அதிகாலையிலே அல்லாவுடைய தூதருடைய பள்ளிவாசலுக்கு போகிறார் அல்லாஹுடைய தூதர் சிரிக்கிறார் அபு தல்கா நேற்று இரவு நடந்தது எனக்கு தெரியும் அபுதல்கா

அல்லாவுக்கு கொடுத்து விட்டேன் கத்திரர் உண்முதர்தா யா உம்மு தர்தா உம்மு தர்தா ஓடி வந்து விடுங்கள் இது அல்லாவுக்கும் அல்லாவுடைய தூதருக்கும் கொடுத்து விட்டேன் இந்த ஆறுநூறு மலத்தோட தோட்டத்தை கொடுத்து விட்டேன் எனக்கும் உங்களுக்கும் இங்கே இருப்பதற்கு அனுமதி இல்லை அந்த பெண் எப்படி வருகிறார் என்ன நலவு என்ன என்ன வியாபாரம் வெற்றிகரமான வியாபாரம் என்று சந்தோஷமாக தோட்டத்தில் இருந்து வெளியே வந்து அல்லாவுக்கு கொடுத்து விட்டீர்களா அல்லாவுக்கு கொடுத்து விட்டீர்களா அல்லாஹுடைய நல்லடியார்களே அவர்கள் சந்தோஷமாக வாழ்ந்தார்கள் அவர்களுடைய ஜனாசாக்கள் போகிற நேரம் இந்த உலகத்தில் கண்கள் கலங்கி பிரார்த்தனைகளோடு அது மக்பராக்கில் அடக்கம் செய்யப்பட்டது கபர்களில் அடக்கம் செய்யப்பட்டது அல்லாஹுடைய நல்லடியார்களே அது வாழ வேண்டிய வாழ்க்கை இன்றைக்கு ஐரோப்பா வாழ மறந்த ஒரு வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் வாழ வேண்டிய ஒரு வாழ்க்கை சஹாபா பெருமக்கள் வாழ்ந்திருக்கிறார்கள் அப்படி என்றால் பேசி எனக்கும் கேட்ட உங்களுக்கும் அல்லாஹ் நிம்மதியை சந்தோஷத்தை சூழ வைப்பானாக